எல்லோருக்கும் வணக்கம். பகவானுக்கு ஸ்ரீ கரஞ்ச நரசிம்மர் என்ற பெயர் எப்படி வந்தது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். அனுமார் மிக சிறந்த ராம பக்தர். திரேதாயுகம் முடியும் தருவாயில் ஸ்ரீராமர் அனுமரை வைகுண்டத்திற்கு அழைத்தார். அனுமார் சொன்னார், நான் அங்கு உங்களை ராமராக பார்க்க முடியுமா என்று கேட்டார். அதற்கு ஸ்ரீராமர், நான் வைகுண்டத்தில் ஸ்ரீமன் நாராயணனாகத்தான் காட்சியளிப்பேன் என்று சொன்னார். அதற்கு அனுமார், அப்படியென்றால் நான் இங்கேயே தங்கி உங்களின் நாமத்தை ஜபிக்கிறேன் என்று கூறிவிட்டார். இதன் மூலம் அனுமாருக்கு ஸ்ரீராமர் தோற்றத்தின் மீது எவ்வளவு பிரியம் என்பதை நாம் அறியலாம். ஒரு நாள் அனுமார் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை தரிசனம் செய்யும் ஆசையில் ஆந்திராவில் அகோபிலம் திருத்தலத்தில் ஒரு கருங்காலி மரத்தின் அடியில் தவத்தில் ஆழ்ந்திருந்தார். நீண்ட காலம் தொடர்ந்த அந்த தவத்தை நிறைவு செய்ய நினைத்தார் பகவான். அது மட்டுமா, தன் அன்புக்குரிய அனுமாருடன் கொஞ்சம் விளையாடி பார்க்கவும் நினைத்தார். சூரிய கோடி பிரகாசத்துடன் வாயு மைந்தனின் முன் காட்சி கொடுத்தார் பகவான். ஆவலுடன் கண் விழித்தார் அனுமார். மறுகணம் அவர் புருவங்கள் உயர்ந்தது. தேவர்களும் ரிஷிகளும் தவமாய் தவம் கிடந்தும் கிடைக்காத பகவானின் தரிசனத்தால் மகிழ்விற்கு பதிலாக குழப்பத்தில் ஆழ்ந்தார் அனுமார். இருக்காதா, ஸ்ரீராமரை தரிசிக்கும் ஆவலுடன் கண் திறந்து பார்த்தால் மிரட்டும் விழிகளும் கோரை பற்களும் சிங்க முகமும் கொண்ட ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி அல்லவா காட்சி கொடுத்தார். ஸ்ரீராமரை காணாத ஏமாற்றத்தினால் அனுமாரின் முகம் வாடிப்போனது. என் ராமர் எங்கே என்பது போல் ஸ்ரீ நரசிம்ம சுவாமியின் திருமுகத்தை பார்த்தார் அனுமார். அப்போது பகவான் புன்னகை செய்தார். நானும் ராமரும் ஒருவர்தானே என்று அனுமாரிடம் சொல்வது போல் தலையசைத்தார். அந்த பகவானின் மொழி அனுமாருக்கு புரிந்தது என்றாலும் மனம் ஒப்பவே இல்லை. அழகின் உறைவிடமான என் ராமர் எங்கே? கோரை பற்களும் கோர முகமும் கொண்ட இவர் எங்கே? கருணை பொழியும் ஸ்ரீராமரின் திருமுகம் பகைவரை ஈர்க்குமே. அவரும் இவரும் ஒருவரே என்பதை எப்படி ஏற்க முடியும் என்று அனுமாரின் மனம் குழம்பியது. ஸ்ரீராமர் என்னும் வடிவில் பரம்பொருளை வழிபட்ட அவர் மனம் இவரும் அவரும் ஒருவரே என்று ஏற்க மறுத்தது. விண்ணும் மண்ணும் பால்வெளியும் பஞ்சபூதங்களும் சர்வ மார்க்கங்களும் சகல தேவர்களும் எனது அம்சமே.
இது வேறு அது வேறு என்ற பாகுபாடு இங்கில்லை என்பதை அனுமாருக்கு மட்டுமல்ல நம் எல்லோருக்கும் உணர்த்த நினைத்தார் பகவான். ஒரு காரியம் செய்தார். திருக்கரத்தில் வில்லேந்தி காட்சி தந்தார். அனுமார் நன்றாக என்னை உற்றுப்பார் என்று கூறினார். அனுமாரும் உற்று பார்த்தார். ஸ்ரீ நரசிம்மரும் ஸ்ரீராமரும் நாராயணனின் அவதாரம் என்பதை ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு விளக்கும் விதமாக சிரத்துக்கு மேல் ஆதிசேஷன் படம் விரித்து குடைப்பிடிக்க வலக்கரத்தில் சக்கரமும் இடக்கரத்தில் கோதண்ட வில்லும் திகழ அற்புதமாய் காட்சி தந்தார் ஸ்ரீ நரசிம்மர். அனுமாருக்கு உண்மை புரிந்தது. தான் போற்றும் பரம்பொருள் இவர்தான் என்று உணர்ந்தார். கண்ணீர் மல்க விழுந்து நமஸ்காரம் செய்தார். அனுமாருக்கு அன்று காட்சி கொடுத்த ஸ்ரீ நரசிம்மரை வில்லேந்திய அதே திருக்கோலத்தில் இன்றைக்கும் நாம் அகோபிலத்தில் தரிசிக்கலாம். கருங்காலி மரத்தடியில் அனுமாருக்கு காட்சி தந்ததால் இந்த நரசிம்மருக்கு ஸ்ரீ கரஞ்ச நரசிம்மர் என்ற திருநாமம் வந்தது. கரஞ்சை என்றால் கருங்காலி என்று பொருள். நாமும் அகோபிலம் சென்று ஸ்ரீ கரஞ்ச நரசிம்மரை வழிபாடு செய்து வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அப்படி போக முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே இருந்து ஸ்ரீ கரஞ்ச நரசிம்மரை வழிபாடு செய்து வந்தால் நம் வாழ்வில் சுபிக்ஷம் ஏற்படும். நம் வாழ்விற்கு பிறகு மோக்ஷம் என்னும் வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ॐ नरसिंहाय विद्महे वज्रनाकाय धीमहि तन्नो सिंहः प्रचोदयात्।